ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை subscribe பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ஷார்ட் Motivational story ஓட ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையில் காளான் ஒன்று இருக்குது, ஆலமரம் ஒன்று இருக்குது. காளான் ஒன்று வந்து அருகில் இருக்கிற ஆலமர விதையை பார்த்து ஒரே நாளில் நான் வளர்ந்துட்டேன் பார்த்தியா, நீ இன்னும் வளரல பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசுது. ஆனால் அந்த ஆலமரமானது அடுத்தடுத்த நாளில் வந்து விதை வந்து மெல்ல மெல்ல தளிர் விட்டு செடியாகி காலப்போக்கில் வந்து மாபெரும் விருட்சமாக படர்ந்து வளரத் தொடங்கியது. ஏளனமான பேசிய காளான் வந்து இருந்த இடம் தெரியாமல் எங்கேயோ மறைஞ்சு போயிடுச்சு. ஒவ்வொருவருக்குள்ள ஒரு ஒரு தனி திறமை இருக்கும். காலம் வரும்போது பிரகாசிப்பது நிச்சயம். யாரையுமே சரிங்க லைஃப்பில் வந்து ஏளனமாக பார்க்காதீங்க. அவங்க வந்து ஒரு கட்டத்தில் ஆலமரம் மாதிரி வளர்ந்து நிற்பாங்க. நம்மளோட லைஃப்பை பொறுத்த வரைக்குங்க முக்கியமான மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, பொறுமைங்க. எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் சரிங்க பொறுமையை இழந்து போகக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கும் போதும் பொறுமையாக அனலைஸ் பண்ணி முடிவெடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்பிக்கை. நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நம்பிக்கை வந்து தளர விடக்கூடாது. அந்த நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளோட லைஃப் வந்து அவ்வளோதாங்க. அதே மாதிரி முயற்சின்றது அவசியங்க. ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்று ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அதுலேயே இருந்துடாத, அடுத்தது எது வருதோ சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான முயற்சி எடுக்கணும். யாருமே வந்து ஏளனமாக பார்க்காதீங்க, ஏளனமாக நினைக்காதீங்க. உங்ககிட்ட இல்லாத டேலண்ட் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mahitha Sri channel subscribe பண்ணுங்கள். Thanks for watching.